ஓம் ஸ்ரீ சாய்ராம். இது புட்டபர்த்தியில நடந்த ஒரு நிகழ்வு. ஆந்திரால இருந்து ராமாராவ்னு ஒரு பக்தர் சுவாமியை பார்க்கறதுக்காக வந்திருந்தார். அவர் மனசுல ஏதோ ஒரு சஞ்சலத்தோட தர்சனத்துல ஒரு இடத்துல உட்கார்ந்திருந்தார். சுவாமி வந்தாங்க, எல்லாருக்கும் தர்சனம் கொடுத்துட்டு உள்ள போயிட்டாங்க. உள்ள இருந்து ஒரு சேவாதல் வந்து, நீங்க தானே ராமாராவ், சுவாமி உங்களை நேர்காணல் அறைக்கு அழைக்கிறாருன்னு சொன்னாங்க. இவரும் உள்ள போனோடனே சுவாமி, ராமாராவ் வா, நீ ஏன் இங்க வந்திருக்கன்னு நினைச்சிருக்கியா, நான் தான் உன்னை இங்க அழைச்சிட்டு வந்தேன்னு சுவாமி சொல்றாங்க. இவர் உடனே மிரண்டு போய் சுவாமியை பாக்குறாரு. அப்ப சுவாமி சொல்றாங்க, உன்னை சில பேர் குருன்ற பேர்ல மூளை செலவை பண்ணி வச்சிருக்கிறாங்க, அதனாலதான் நீ இன்னும் ஆன்மீகத்துல முன்னேற்றமே அடையாம இருக்கிறேன்னு சொன்னாங்க. சொன்னோன்னே என்ன சொல்றீங்க பாபா அப்படின்னு மிரண்டு போய் கேட்கிறாரு. அப்ப சுவாமி சொல்றாங்க, ஒரு சில காட்சிகளை உனக்கு நான் காமிக்கிறேன், அதுக்கப்புறம் நீயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி தன்னுடைய வலது கை அங்கேயே மெல்ல மேல தூக்கிட்டு அவரோட உள்ளங்கையை அப்படி விரிச்சு அவருக்கு காமிக்கிறார். அதுக்குள்ள ஒரு காட்சி தெரியுது. அதுல குரு ஒருத்தர் உய்யாரமான சேர்ல உட்காந்துட்டு பக்தர்கள் கொடுத்த காசை எண்ணிக்கிட்டு சினிமா பாடலை டிவியில பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கிறார். அப்ப சுவாமி உடனே அதை பார்த்து முடிச்சோடனையும் யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேக்குறாங்க. காலம் சென்று என்னுடைய குருநாதர் சுவாமி அப்படின்னு அவர் சொல்றாரு. குருன்னா யாருன்னு தெரியுமா? கொஞ்சம் கூட சுயநலமே இல்லாதவங்க தான் குரு. தன்னை தேடி வர்ற அன்பர்களை கடவுளை நோக்கி அனுப்புறவங்க தான் குரு. ஆனா இவன் சுயநலமா அவனுடைய சுயநலத்துக்காக உங்களை எல்லாம் அவனை வழிபட வச்சான். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த பிறவியில ஒரு ஏழ்மையான குடும்பத்துல ஊனமுற்றவனா பிறந்திருக்கான் அப்படின்னு சுவாமி சொன்னாங்க. வெறும் மந்திர உபச்சாரணங்களும் பூஜை புனஸ்காரம் மட்டுமே கடவுளை அடையக்கூடிய வழியா அப்படின்னு கேட்டுட்டு திருப்பி சுவாமி சொல்றாங்க, சரணாகதி வேணும். சரணாகதினா என்ன? கடவுளுடைய பாதத்தையே நம்பி தன்னை முழுவதுமாக கடவுளுக்கே அர்ப்பணிப்பது, கடவுளுடைய பாதத்தையே நினைந்து வாழ்வது, இதுதான் சரணாகதி அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் விட்டுட்டு குருன்ற பேர்ல யாரையோ நம்பி அவரையே வழிபட்டுட்டு நீ காலத்தை வீணாக்குனது மட்டும் இல்லாம ஆன்மீகத்துல முன்னேற்றமே அடைய முடியலன்னு நீ புலம்புனது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு சுவாமி சொல்றாங்க. குரு அவர்தான் கடவுள் அப்படின்னு சொல்லி சுவாமி விபூதியை வரவழைச்சு அவர் கையில கொடுக்குறாங்க. உண்மையான அர்த்தமும் உண்மையான குருவையும் சந்திச்ச ஒரு சந்தோஷத்துல அந்த விபூதியை வாங்கிட்டு அவர் அங்கிருந்து கிளம்புறார். ஜெய் சாய்ராம்.